அன்பார்ந்தவர்களே, ஆரியர்களின் பிரஜாபதி யார் என்பதை குறித்து இன்று நாம் பார்க்கலாம். இந்து வேதங்களின்படி பிரஜாபதி என்பதற்கு படைப்பாளர் என்று பொருள். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே ஆரியர்கள் இமயமலையின் பள்ளத்தாக்குகளில் கடவுளை தியானித்து வழிபட்டு வந்தனர். இன்று வழிபடுவது போல அவர்கள் சிலைகளை வைத்தெல்லாம் வணங்கியதில்லை. அவர்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கான வழி தியானிப்பதும் பலிகளை செலுத்துவதும் தான். ஆரியர்கள் வேதங்களை எழுதினார்கள். இந்த வேதங்கள் என்ன கூறுகின்றன என்று பார்க்கலாம். யஜ்னோ வியஸ்தனாம் நௌதய சர்கலோகம் அபிசந்தரப்பி. இதன் அர்த்தம் என்னவெனில், யாகம், அதாவது பலி செலுத்துவதன் மூலமாக மனிதனை பூமியிலிருந்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் வழிமுறையாகும். இரண்டாவதாக குரூணசியன பதனா யவி விஸ்வானி, நம்மை துன்புறுத்தும் உலகில் உள்ள அனைத்து பாவங்கள் யாகங்கள் மூலமாக அழிக்கப்படுகின்றன என்று ரிக்வேதம் கூறுகிறது. முதலில் விலங்குகள், பறவைகள் போன்றவைகள் பலி செலுத்தப்பட்டாலும் இறுதியில் பிரஜாபதி, அதாவது படைத்தவரே பலியாவார் என்று அந்த வேதம் கூறுகின்றது. அந்த பிரஜாபதி யார் என்பதை அவர்களுடைய வேதத்திலிருந்தே கண்டறிய உதவும் 4 மந்திரங்களை உங்களுக்கு நான் தருகிறேன். முதலாவது, ஓம் ஸ்ரீ கன்யசுதாய நமக, கன்னியின் வயிற்றில் பிறந்தவரை வணங்குங்கள். இரண்டாவது, ஓம் ஸ்ரீ தரித்ராய நமக, ஏழையாக பிறந்தவரை வணங்குங்கள். மூன்றாவதாக, ஓம் ஸ்ரீ விருக்ஷசூல அற்புதாய நமக, மரத்தில் கட்டப்பட்டு ஈட்டியால் குத்தப்பட்டவரை வணங்குங்கள். நான்காவதாக, ஓம் ஸ்ரீ பஞ்சகாய நமக, 5 காயங்கள் உள்ளவரை வணங்குங்கள். அவர்களுடைய வேதத்தின் படியே பார்த்தாலும் கிறிஸ்து இயேசுவை தவிர வேறு யாரும் இந்த பலியை நிறைவேற்றவில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தை படைத்தவரும் அதற்காக பலியானவருமான உண்மையான பிரஜாபதி யார் என்று இதன் மூலமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். சற்றே சிந்தியுங்கள்.